இந்த தேர்தல் வியூகம் என்ன, என்ன கேம்பெயினை கொண்டு போவார்னு கேக்குறீங்கன்னா, சீமான் ரொம்ப நுணுக்கமான ஒரு அரசியலையும் மக்கள் உணர்வையும் தெரிஞ்ச ஒரு extraordinary brilliant politician Seeman. Tamil தேசியம் வெர்சஸ் திராவிடம், சீமான் வெர்சஸ் மு க ஸ்டாலின். ஒரு சிலர் மாதிரி கமலஹாசன் ரொம்ப செல்வாக்கானவர், களத்தூர் கண்ணம்மாவில இருந்து அவர் மிகப்பெரிய புகழ்பெற்ற கலைஞர். எடுத்த எடுப்புல நாலு சதவீதம் வந்தாரு. இப்ப விக்கிரவாண்டியில நின்னதுல சீமானுக்கு என்ன லாபம்? அண்ணாமலை விக்கிரவாண்டியில பெரிய ஹீரோ நின்னார், அடிச்சு அடிச்சு போனார். எடப்பாடி எல்லாம் ஒண்ணும் இல்ல. சோ ஊடகங்கள் சொல்றது மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு இருக்குது, என்டிஏக்கு ஓட்டு இருக்குன்னா அந்த ஸ்டாலின் எடப்பாடி ரெண்டு பேரும் ஒன்னா வச்சுதான் சீமான் அடிப்பாரு. அப்ப ஸ்டாலினுக்கு போக்கஸ்லயும் அதிகாரத்துக்குள்ளேயும் கூட்டணி பலத்திலையும் எடப்பாடி காணாம போயிருவாரு. எடப்பாடிக்கு மேல அஞ்சு சதவீதம் லீடர்ஷிப்ல குறைஞ்சி சீமானுக்கு அஞ்சு சதவீதம் லீடர்ஷிப்ல கூட்டிட்டுன்னா எடப்பாடி கதி என்ன ஆகும்?
சார், சீமானோட வியூகம் இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அப்படியே நம்ம கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள இன்னொரு ஒரு வருஷத்துல வந்துடும் சார். இன்னொரு ஒரு வருஷம் தான் இருக்கு ஆல்மோஸ்ட். அப்படி இருக்கும்போது அவரோட வியூகம் என்னவா இருக்கும் சார்? இப்போ இந்த இடைத்தேர்தலையே எல்லா கட்சிகளும் விலகும் போது அவர் வந்து திமுகக்கு எதிர்த்தா நான் நிப்பேன், என்ன ஆனாலும் நான் நிப்பேன்னு நின்னு இருக்காரு. ஸோ இதை பத்தின உங்களோட கருத்து சார்.
இந்த தேர்தல் வியூகம் என்ன, என்ன கேம்பெயினை கொண்டு போவார்னு கேக்குறீங்கன்னா, சீமான் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு களத்துக்குள்ள வந்தவர். மாற்று சக்தி இவர் தான்ங்கிறதுலதான் அவருக்கு வாக்கு வலிமை கூடிட்டு இருக்கு. மக்களவை தேர்தலில் அவர் ரெண்டு சதவீதம் போயிருவாரு, நாலு சதவீதம் போயிருவாரு, குறைஞ்சு போயிருவாருன்னா எல்லாரும் சொன்னாங்க. இப்பவும் பொறாமையிலையும் வைத்தறிச்சலையும் வளர்ந்துட்டாரேன்னு பலரும் சொல்றாங்கல்ல, பல கற்பையாக்கள் அந்த மாதிரி பலரும் பொறாமையில பேசினாங்க. ஆனா எட்டு சதவீதம் வருவாருன்னு நாம சொல்லி அது சரியாச்சுன்னா சீமானுக்கு வீகம் ரொம்ப நுணுக்கமான ஒரு அரசியலையும் மக்கள் உணர்வையும் தெரிஞ்ச ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட் பொலிட்டிஷியன் சீமான். அதான் இன்னைக்கு வந்து எப்படி ஒருத்தர் ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து எட்டு வந்துட்டாருன்னு ஒரு கேஸ் ஸ்டடியாட்டே இந்தியா ஃபுல்லா பார்க்கலாங்கிற ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்க்கலாங்கிற அளவுக்கு சீமான் வந்து ஒரு உதாரணமா இருக்காரு, ஒரு மாடலா இருக்கிறாரு. அவர் எட்ட பதினாறா ஆக்குறதுக்கு என்ன வீகம்னு தான் அடுத்தால கொண்டு போவார். அது அதுதான் அவரோட கால்குலேஷனா இருக்க முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பை பாஜகவும் எடப்பாடி பழனிசாமியும் அவருக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ இவரு இன்னைக்கு வந்து திமுகவுக்கு எதிராக களமாடுவாரு. பிரபாகரன் வெர்சஸ் பெரியார், தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடம், சீமான் வெர்சஸ் மு க ஸ்டாலின். ஒரு சிலர் மாதிரி மு க ஸ்டாலினுக்கு நிழல கூட நெருங்க முடியாதுன்னு இருக்கக்கூடியவங்க உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஜோக்கர்ஸ் மாதிரி, சின்ன பிள்ளை மாதிரி அவங்க மேடையில சீமானும் ஸ்டாலினும் விளையாடட்டு, நாங்க ஓரத்துல தில்லானா மோகனாம்பாள்ல ஜில் ஜில் ரமாமணி மனோரமா ஆட்சி சொல்லுவாங்கல்ல, அவங்க மேடையில ஆடணும், நாங்க ஓரத்துல ஆடுவோம்னு ஸ்டாலினுக்கு நிழல கூட நெருங்க முடியாத கோழைத்தனமானவர்கள் உதயநிதி ஸ்டாலின் சொல்லி சில ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்கல்ல. அட்டு பத்திரிகைகளும் அட்டு கருத்து கணிப்பாளர்களும் உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து ஆடுவாரு. சீமான் சுத்த வீரன், ஸ்டாலின் வர்சஸ் சீமான், இதுதான் ஸ்டாலினுக்கு நரேட்டிவா இருக்கும். நீங்களே கேட்கலாம், எப்படிங்க எட்டு சதவீத சீமான நாற்பத்தி ஏழு சதவீத பெரிய கூட்டணியோட இன்டாக்டா இருக்கக்கூடிய ஸ்டாலின் கூட ஒப்பிடலான்னு சீமான் அதை பற்றி கவலைப்பட மாட்டாரு. என்னால மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்க்க முடியும், என்னால நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலினை எதிர்கொண்டு ஜம்பாகி சீன முங்கில் மாதிரி ஏறி வர முடியும், காரணம் நான் பிரபாகரன் மகனாக்கன்னு அவர் துணிச்சலா சொல்லுவாரு. இந்த துணிச்சல் தான் ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருக்கக்கூடிய சீமான எட்டு புள்ளி ரெண்டுல வந்திருக்கு, கொண்டு வந்திருக்கு. எந்த இடைத்தேர்தலையும் துணிச்சலா சந்திக்கக்கூடிய ஒரு ஆளுமையை சீமானு கொடுத்திருக்குன்னா வேலுப்பிள்ளை பிரபாகரன் சென்ட்ரிக்கா உள்ள அவருடைய கிளைமும் அந்த இமேஜும் தான், அந்த தொடர்புகளும் தான் சீமானை வந்து இந்த அளவுக்கு ஒரு துணிச்சலான ஒரு அரசியல்வாதியா சீமான முன்னிறுத்தி இருக்குது. அவர் வந்து ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டா வரும்போது அவர் தட்டி தூக்குனது டிடிவி தினகரனையும் கமலஹாசனையும். ஏன்னா டிடிவி தினகரனும் கமலஹாசனும், கமலஹாசன் ரொம்ப செல்வாக்கானவர், களத்தூர் கண்ணம்மாவில இருந்து அவர் மிகப்பெரிய புகழ்பெற்ற கலைஞர். எடுத்த எடுப்புல நாலு சதவீதம் வந்தாரு. தினகரன் எடுத்த எடுப்புல ஆர்கே நகர்ல வெற்றி பெறா ரெட்டையிலையும் உதயசூரனையும் குக்கர்ல வச்சு அவிச்சாரு. உதயசூரன் அவிக்க முடியாது, நம்ம சொல்லதுக்கு சொல்றேன், ரெட்டையிலையும் குக்கர்ல வச்சு அவிச்சு தள்ளி தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு. அப்படிப்பட்ட டிடிவி தினகரனையும் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரான கமலஹாசனையும் எப்படி சீமான் வீழ்த்தினாருன்னா எல்லா களத்திலையும் நின்னாரு, தொடர்ந்து நின்னாரு, தன் கொள்கைகளை தெளிவா சொன்னாரு. நீங்க நாங்குநேரி விக்கிரவாண்டி எல்லாம் வந்து விக்கிரவாண்டியில ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தாரு, நாங்குநேரில ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தாரு. ஆனா நின்னாருங்கிறதான் பொதுமக்கள் வந்து அந்த இருநூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதியில உள்ள பொதுமக்கள் இவன் தாயா நிக்கிறான், கமலஹாசனும் தினகரனும் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ஆட்டு மேம்போக்கா ஓடிட்டாங்கன்னு மக்கள் அதை முடிவு எடுத்தாப்புல. சோ கமலஹாசனையும் தினகரனையும் தாண்டி இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டுல இருக்கிறாப்புல. இப்போ அவர் நெத்தியடி கொடுத்திருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு. இது சி வி சண்முகத்துக்கு மனசுக்கு தெரியும், நம்ம ஆளு தோத்துட்டாரு, நம்ம பொதுச் செயலாளர் சீமான் போல்ட்னஸ் நம்ம பொதுச் செயலாளர் இல்லைன்னு சி வி சண்முகத்துக்கு தெரியும். பட் சி வி சண்முகம் அதை வெளி வெளிப்படுத்த முடியாது. அந்த கட்சியில அவர் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய கட்சியில ரெட்டால சின்னத்துல இவருக்கு போட்டியிடறதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பாரு. அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்த முடியுமா? வெளிப்படுத்த முடியாது. நம்ம அவர் வெளிப்படுத்தணும்னு ஐயா சி வி சண்முகத்திட்ட எதிர்பார்க்கவும் முடியாது. நிக்கலங்கிறது விக்கிரவாண்டியிலே சி வி சண்முகம் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அடி வாங்குது, தினகரனையும் கமலஹாசனை பலகீனப்படுத்தின மாதிரி லீடர்னா சீமான் தாயா. எடப்பாடி கையில ஒரு கட்சி கிடைச்சிக்கிட்டு ரெட்டால சின்னம் கிடைச்சிக்கிட்டு அதை வச்சு எப்படியோ தள்ளிட்டு போறாரு, தத்தக்கா புத்தக்கான்னு என்னத்தையோ கொண்டு போறாரே தவிர மற்றபடி அவருக்கு லீடர்ஷிப் இல்ல. லீடர்னா துணிச்சல் சீமானுக்கு தாங்கிறது சி வி சண்முகத்துக்கும் கே பி முனுசாமிக்கும் விக்கிரவாண்டியில நிக்காத போதே அது தெரிஞ்சிருக்கும். இப்ப விக்கிரவாண்டியில நின்னதுல சீமானுக்கு என்ன லாபம்? விக்கிரவாண்டியில வடதமிழகத்தில் உள்ள பறையர்கள், செங்குந்தர், வண்ணார், நாவிதர், குயவர், அகமுடையார், உடையார், கிராமணி, மீனவர், தென் முஸ்லிம் சகோதரர்கள் எல்லார் மத்தியிலையும் சீமான் போல்டியா டாக்டர் ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சை வச்சு மிரட்டும் போது எடப்பாடி மிரண்டு ஓடிடுறாரு. என்னையா எடப்பாடி இந்த இதுக்கெல்லாம் மிரளலாமா? சீமான் வந்து அங்க போல்டா வந்து நின்னு சொல்றாப்புல, ஜாதி வாரி கணக்கெடுத்து தான் கொடுக்கணும், எண்ணி கொடுக்கணும், அளந்து கொடுக்கணும்னு போல்டா சொல்றாருங்கிறது அந்த இமேஜ் வந்து சீமானுக்கு உருவாயிட்டு. போல்டா ராமதாஸுக்கு பத்து புள்ளி அஞ்சு ஏத்து நின்னாரு சீமானுங்கிற இமேஜ் வெளியேறி உருவாயிட்டு. இப்படி ஒரு இமேஜ் உருவாக்கத்துலதான் தினகரனையும் கமலஹாசனையும் அவரு மக்கள் மத்தியில லீடர்ஷிப்ல அடிச்சாரு. கட்சி சீமானுக்கு என்டிகே வீக், அவர் ஒரு கட்சியை பெருசா சொல்லலாம், நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் என்னோட பார்வையில கட்சி அமைப்பு வந்து சீமானுக்கு வீக்கு. கட்சி அமைப்பு எடப்பாடிக்கு தான் இருக்குது. எடப்பாடி அதிமுக ஒரு பெரிய கட்சி, மகளிர் அணி, இளைஞர் அணி, வர்த்தகர் அணி, தொழிலாளர் அணி, தொண்டர் அணி, அப்ப எத்தனை அணி, இளைஞர், இளம்பெண்கள் பாசறை, அது இதுன்னு நாம் தமிழர்ல வந்த எத்தனையோ ஆளுகள், எவ்வளவோ செய்தி தொடர்பாளர்கள், அது இதுன்னு பெருசா இருக்கு. ஆனா லீடர்ஷிப் எடப்பாடிக்கு லீடர்ஷிப் இல்ல, துணிச்சல் இல்ல. சீமானுக்கு அந்த துணிச்சல் இருக்குன்னு விக்கிரவாண்டியிலே தெரிஞ்சு போச்சு. C V Shanmugam, K P Munusamy உள் மனசுக்கு தெரியும், உள் மனசுக்கு தெரியும். வெளியே நம்மளை பேச விடாம தடுத்துடலாம்னு சதி பண்ணாலும் உள் மனசுக்கு இவ்வளவுதான் நம்மகிட்ட உள்ள குதிரை ஜாக்கி வேஸ்ட், கட்சி இவ்வளவு இருந்தும் ஜாக்கி வேஸ்ட், களத்துல நிக்கிறதுக்கே பயப்படுது, ராமதாஸுக்கு பத்து புள்ளி அஞ்சு மிரட்டலுக்கே ஜல்க் ஆகிறாருன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க அவங்க. அதுல அண்ணாமலை விக்கிரவாண்டியில ஹீரோவா நின்னார். அண்ணாமலை விக்கிரவாண்டியில பெரிய ஹீரோவா நின்னார். அடிச்சு அடிச்சு போனார். எடப்பாடி எல்லாம் ஒண்ணும் இல்ல, எடப்பாடி வச்செல்லாம் ஓட் டிரான்ஸ்பரிங் இல்ல அப்படின்னு எடப்பாடி லீடர்ஷிப்புக்கும் அவருக்கு ஓட் கண்ட்ரோல் நத்திங்னு அண்ணாமலை நின்னாரு. இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கு அவரே அன்புமணின்னு ஒரு கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணி நின்னாரு. விக்கிரவாண்டியை பொறுத்தவரை சீமான் நின்னாரே தவிர அண்ணாமலை அளவுக்கு சீமான் விக்கிரவாண்டியில போல்டா நிக்கல. உண்மை, சீமான் என் சகோதரங்கிறக்காக நான் பொய் சொல்ல மாட்டேன். அண்ணாமலை அளவுக்கு விக்கிரவாண்டியில சீமான் நிக்கல. ஆனா நின்னது பிளஸ், அந்த பத்து புள்ளி அஞ்சு விஷயத்துல நின்னது பிளஸ். அதே மாதிரி ஸ்டாலின் வந்து மத்திய அரசு தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி பண்ணுன்னு அவரு நான் வன்னியர்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா கன்சால்டேட் பண்ணிட்டாரு. அந்தியூர் சிவானி ஒரு வன்னியரை கேண்டிடேட்டா போட்டு வன்னியர்லயும் ஒரு சப்ஸ்டான்சியல் ஓட்டு எடுத்து வட தமிழகத்துக்கு டெம்ப்ளேட் இதுதான், செட்டிங் இதுதாங்கிறத தெளிவா நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. இது உள் மனசுக்குள்ள C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, இவர் வீரமணி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ரெட்டலை வச்சிருக்கவருக்கு எதிராக சொல்ல முடியுமா? நின்னாதாங்க நமக்கு இமேஜ் இருக்கும், இல்ல சீமானுக்கு இமேஜ் ஏறிடும். இப்படிதான் தினகரனையும் கமலஹாசனையும் வீழ்த்தி எட்டுக்கு வந்தவர் நம்மளை பலகீனப்படுத்தி பதினாறுக்கு போயிருவாரு நிக்கணும்னு அவங்களால சொல்ல முடியுமா? முடியல பாவங்கள். இது விக்கிரவாண்டி களம் முடிஞ்சாச்சு. விக்கிரவாண்டி களம் முடிஞ்ச பிறகு ஈரோடு கிழக்கு களம் வருது. ஈரோடு கிழக்கு களத்திலே சீமான் நிற்கிறார். இங்க எட்டு புள்ளி மூணு சதவீதம் சீமான் எடுத்திருக்கிறார், எட்டு புள்ளி மூணு சதவீதம் என்டிஏ எடுத்திருக்கிறார். இந்த இடத்துலதான் தமிழக பாஜகவுல தமிழிசை போன்றவர்களும் எப்படியாவது கூட்டணி கிடைக்காதா, ஒரு எம்எல்ஏ ஆயிர முடியாதான்னு பதவி வெறி வெறியில கட்சிக்கு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லன்னு குருமூர்த்தி சொல்றாருல, கட்சிக்கு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லன்னு எடப்பாடி அண்ணே ஐயனே ஜெயக்குமார் அண்ணேன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்கல்ல, இவங்க வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்திட்டாங்க. இங்க விக்கிரவாண்டியில அண்ணாமலை நின்னு அடிச்சு ஹீரோவா நிக்கிறாரு. சீமானை விட விக்கிரவாண்டியில அண்ணாமலை தான் ஹீரோவா நிக்கிறாரு. சீமாவும் ஒரு ஹீரோ தான், நின்னதே துணிச்சல் தான். ஆனா இங்க வந்து அந்த ஹீரோவா நின்ன அண்ணாமலைய கட்சிக்காரங்க புல் டவுன் பண்ணிட்டாங்க. நின்னு இருக்கணும். அமித்ஷாவுக்கு தெரியும் ஒரு கட்சினா நிக்கணும். பண்டி சஞ்சய் நிப்பாரு, இவரு சுரேந்திரன் நிப்பாரு. நின்னுதான் அன்னைக்கு இருபது சதவீதத்துக்கிட்ட கேரளாவுல இண்டிவிஜுவலா பிஜேபி கொண்டு போயிருக்காங்க. இண்டிவிஜுவலா பதினாறு சதவீதம், என்டிஏ இருபது சதவீதத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. அது நிக்கிறது, களத்துக்குள்ள நிக்கணும், இஷ்யூ சொல்லணும். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள சீமான் நிக்கிறாரு. விக்கிரவாண்டில ஹீரோவா நின்ன அண்ணாமலைய பாஜக காரங்க கோர் கமிட்டி அது இதுன்னு பண்ணி இது பண்ணிருப்பாங்க. இது அமித்ஷாவுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். யார் இந்த மாதிரி கட்சிக்கு பின்னடை கொண்ட இவர் குருமூர்த்தி பேசிட்டாருன்னா மோடி அமித்ஷாட்ட சொல்லாம இருப்பாரா? இந்த கட்சி வளர்ச்சியை தடுக்கிறது தமிழிசை போன்றவங்க, எல்லாரும் பேரும் சொல்ல விரும்பல, தமிழிசை சொல்றது அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தான். இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள் தாங்கிறத இவரு மோடியே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ண குருமூர்த்தி சொல்லாம இருப்பாரா? போய் சேர்ந்திருக்கும். அடுத்து இப்ப ஈரோடு கிழக்குல சீமான் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு சில பத்திரிகைகள் எழுதுறான் இல்லையா, அண்ணா திமுக ஓட்டு பாஜக ஓட்டு, அப்படியெல்லாம் ஓட்டு கிடையாது, ஓட்டிங் பேட்டர்ன் மாறி போச்சு. கடந்த காலத்தின் கைதியா தினமலர் இருந்து அண்ணா திமுக ஓட்டு பாஜக ஓட்டுன்னு எழுதிட்டு இருக்காப்ல. சீமான் அதெல்லாம் பார்க்கவே மாட்டாப்ல. பாஜக கூட்டணியில வட இந்தியர்கள் பூத்து ரெண்டு பூத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தல்ல, இருபத்தி மூணு தானே இடைத்தேர்தல், இருபத்தி மூணு இடைத்தேர்தல்ல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல ரெட்டால லீட் பண்ணிச்சு.
இருபத்தி மூணு இருபத்தி
ரெட்டால லீட் பண்ணிச்சுன்னா அதுக்கு காரணம் வட இந்தியர்கள் வாக்குகள். அதுக்கு பிறகு இப்போ ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டுக்குள்ள மக்களவை தேர்தல் அதே பூத்துல டேட்டா அனலிஸ்டா பூத் நம்பர் கேட்டேன்னு வரல, அடுத்த இதுல சொல்றேன் உங்களுக்கு பூத் நம்பரை. பாதி பாதியா அவங்க எடுத்தாங்க. கொஞ்சம் வெள்ளாள கவுண்டர் இருந்தாங்க, வெள்ளாள கவுண்டர்லயும் கொஞ்சம் அதிமுக கொஞ்சம் ஓட்டு கிடைச்சி, வெள்ளாள கவுண்டர் ஓட்டும் வட இந்தியர் ஓட்டும் கிடைக்கும் போது அவங்க நல்ல ஓட்டு ரெண்டு பேரும் எடுத்தாங்க. ஆனா இடைத்தேர்தல் கலந்த இடைத்தேர்தல லீட் பண்ணது அதிமுக பாஜக கூட்டணியில லீட் பண்ணது வந்து அதிமுக ரெட்டால தான். அந்த ரெண்டு பூத்துல மட்டும்தான் ரெட்டால லீட் பண்ணாங்க. மற்ற செங்குந்தர், நாயுடு, தென் அருந்ததியர், பறையர் பூத்தெல்லாம் படு லோ. இதுதான் சிபி சண்முகத்துக்கு எனக்கும் வில்லங்கம் வழக்கு. கோர்ட்டுக்கு வரும்போது எல்லாமே எடுத்து போடுவேன். நான் கேட்கிற கொஸ்டின் எல்லாம் சிபி சண்முகம் அலறிடுவார், பார்க்கலாம். அது நம்ம சட்டத்தின்படி தான் அதை செய்வோம். அப்போ இந்த ரெண்டு பூத்துல தான் லீடிங். இந்த பூத்துல இப்ப எப்படி இருக்கும்னா, எனக்கு அங்கிருந்து வரக்கூடிய தகவல் வந்து திமுக அந்த ரெண்டு பூத்திலையும் லீட் பண்ணுங்கிறாங்க. இந்த ரெண்டு பூத்திலும் திமுக இப்ப லீட் பண்ணிருங்கிறாங்க. அப்ப சீமானுக்கு இது தெரியுமா தெரியாதா? தெரியும். அதிமுக இருந்த இந்த ஓட்டு வந்து திமுகவுக்கு போகுதுன்னு தெரியும். சீமானுக்கு எப்படி தெரியும்? விக்கிரவாண்டியிலே எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. அவர் ஒரு ஈர்ப்பு சக்தியற்ற தலைவர். அந்த இது சீமானுக்கே தெரிஞ்சு போச்சு. பின்ன எப்படி இருபது இருபத்தி ஐந்து சதவீத ரெட்டல ஓட்டு உதயசூரியனுக்கு போச்சு? அப்ப எடப்பாடி கண்ட்ரோல் இல்ல. அண்ணாமலை எடப்பாடி அடிச்சே பதினாலு சதவீதம் வாக்கெடுத்த என்டிஏ இருபத்தி ஒன்பது சதவீதத்துக்கு கொண்டு போயிட்டாரு. அப்ப எடப்பாடிக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு? எடப்பாடி சொல்லி யார் ஓட்டு போடுவா? அப்ப இவர் சொல்லி யாரும் ஓட்டு போடாதங்க போது இவர் இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு எடுத்து வச்சுக்காங்க. இவர் ஒரு தலைவரா நினைச்சு சீமான் பேசுவாரா? அவருக்கு போனஸ் இல்ல.
பாஜகவுக்கு நிக்க முடியல. நான் அண்ணாமலையை குறி வச்சு சொல்ல விரும்பல, ஏன்னா அண்ணாமலை விரும்பியும் நேஷனல் பார்ட்டி நிக்க முடியல. அப்ப ரெண்டு பேரும் கமலஹாசன் தினகரன் மாதிரி நிக்கலன்னு தான் அடிப்பாரு சீமான். என்ன கேட்பாரு? உங்களுக்கு விவேகானந்தர்னா எங்களுக்கு வள்ளலார் வைகுண்டர், தாள கிடப்பாரை தற்காப்பதை தர்மம்னு சொன்ன வைகுண்டர் அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுவாரு. விவேகானந்தர் தான் உங்களுக்கு பெரிய ஆன்மீக குருன்னா எங்களுக்கு தமிழர்களுக்கு வைகுண்டரும் வள்ளலாரும் பாரு. உங்களுக்கு சத்ரபதி சிவாஜின்னு சொன்னா எங்களுக்கு மாவீரர் மருது பாண்டியர்னு சொல்லுவாரு. மருது பாண்டியர் வெல்ல முடியாத வீர தமிழ் பெருங்குடி மக்கள் கட்டபொம்மனோட பெரிய புகழ் பெற வேண்டிய மருது பாண்டியருக்கு உரிய புகழ் தமிழகத்திலும் கிடைக்கல, இந்திய அளவுல புகழ் பெற வேண்டிய மருது பாண்டியருக்கு அங்கேயும் கிடைக்கல பாரு. அடுத்தால உங்களுக்கு ஜான்சி ராணி லட்சுமி பாய்னா எங்களுக்கு வீரமங்கை வேலு நாச்சியாருன்னு பேசுவார். இப்படி அவருடைய ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு விநாயகர்னா எங்களுக்கு முருகன் தான் சொல்லுவார். இப்படி ஒவ்வொரு இதுவும் அவருடைய இது தமிழ் தேசிய அரசியல், அதை முன்னெடுத்து உங்களுக்கு உங்களுக்குன்னா இங்க திராவிட திராவிடத்தை கொண்டு வந்துருவார். உங்களுக்கு பெரியார்னா எங்களுக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரன், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதார், இந்த மாதிரி பண்ணுவாரு. எங்க பாட்டன் வஉசிக்கு வந்து பட்டேலுக்குள்ள பேரை எங்க பாட்டன் வஉசிக்கு இல்லைன்னு ஆல் இந்தியாவையும் கேட்பாரு. பட்டேல் பட்டேல் வஉசி கம்பேரிசனை தாண்டி பெரியார் வஉசி கம்பேரிசன்ல எங்க பாட்டன் எழுதுல லெட்டரை நீங்க வச்சு எங்க பாட்டனை அவமானப்படுத்தலாமா, அதுக்கு நாங்க பதிலீடு தர மாட்டோம் நானு பண்ணுவாரு. அப்போ ஒரு போல்டா மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து தான் களத்துல நிற்பார். இங்க விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த சகோதரர்கள் வன்னி அரசு போன்றவங்களாம் சொல்ற மாதிரி அவரு களத்துல வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ண மாட்டார். எல்லாரும் எதிர்பாராத அதிரடி அரசியலா மத்திய அரசையும் மாநில அரசையும் எடுத்து எதிர்த்து போல்டா நிற்பாரு. மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து, மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசு, மாநில அரசு துணையின்றி மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய சி வி சண்முகத்துக்கு தலைவரே ஒதுங்கிட்டாரு. சி வி சண்முகம் என்ன பண்ணுவாரு? பாவம் களத்தை விட்டு சி வி சண்முக தலைவர் எடப்பாடி பழனிசாமியை ஓரணும் பிறகு அப்பாவி சி வி சண்முகம் என்ன பண்ணுவாரு? கட்சி கட்டுப்பாடுன்னு ஏத்துட்டு எடுத்துட்டு போண்டேதான். அந்த போல்ட்னஸ்ங்கிறது யாருக்கு கிடைக்கும்? சி வி சண்முகத்துக்கு கிடைக்காது. நீங்க எடப்பாடி பின்னாடி நின்று மத்திய அரசையும் மாநில அரசையும், மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசையும், மாநில அரசு மத்திய அரசையோட போல்டு நான் சொன்னா எடப்பாடியே எதுக்கு இல்லையப்பா, களத்தை விட்டு ஓடிட்டாரு. அப்ப சீமானுக்கு தானே அந்த பேரும் புகழும் கிடைக்கும். சி வி சண்முகம் இதை புரிஞ்சுக்கணும். நீங்க இருக்க உங்க தலைமை அப்படி தலைமை சொல்றதை கேட்டுதான் என் மேலே வழக்கு தொடர்ந்திருக்கீங்க, அது தலைமைக்கு கட்டுப்பட்டு பண்ணிருக்கீங்க, இருக்கட்டு சந்திக்கலாம் வழக்குகள் எல்லாம். சோ இந்த இடத்துக்குள்ள மத்திய அரசையும் மாநில அரசையும் போல்டா இருக்கக்கூடிய ஒரு இமேஜ் சீமானுக்கு வரும். தமிழ் தேசிய இமேஜ் எடுப்பாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழினத்தின் தலைவர்னு எடுப்பாரு. அடுத்து வந்து ஒவ்வொரு இஷ்யூலையும் வந்து தெளிவா நான் மட்டும்தான் ஸ்டாலினுக்கு எதிராக களத்துக்குள்ள நிற்கிறேன், என்னால ஸ்டாலினை பலகீனப்படுத்தி மேலும் வளர முடியும், எட்ட பதினாறு ஆக்க முடியுங்கிற புள்ளிக்குள்ளதான் அவர் போவார். சோ ஊடகங்கள் சொல்றது மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு இருக்குது, என்டிஏக்கு ஓட்டு இருக்குன்னா அந்த பக்கமே சீமான் போக மாட்டாரு. ஓட்டு யாருக்கும் கிடையாது, ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் தான் இங்க களம். இந்த களத்துல உங்களுக்கு ஓட்டு போட்ட அருந்ததியர்கள் வந்து ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அருந்ததியர்கள் அல்லாமலே ஸ்டாலினுக்கு தான் ஜாஸ்தி போட்டாங்க. கொஞ்சம் அதிமுக பாஜகவுக்கு போட்ட அருந்ததியர்களும் முழுமையா வந்து ஸ்டாலினுக்கு தான் போட போறாங்க. சீமானுக்கு இது தெரியும், சீமானுக்கு இது தெரியும். அப்போ சீமான் எதை எதை முன்னெடுப்பாரு? பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு ஜெயலலிதா முடிவிலிருந்து மாறி எடப்பாடி பழனிசாமி அநீதி அழைச்சிட்டாரு. ஏன்னா சி வி சண்முகம் பகுதியில் வரக்கூடிய பறையரை பற்றி எடப்பாடி பழனிசாமி கவலை இல்லை. சி வி சண்முகம் அது புரியாதவரா இருப்பாரு. ஐயோ, அங்க தெற்க உள்ள தேவேந்திர குல வேளாளரை பற்றி எடப்பாடி பழனிசாமி கவலை இல்லை, அவர் பெல்ட்ல இருக்கக்கூடிய அருந்ததியரை பற்றி தான் எடப்பாடி பழனிசாமி கவலை. அதனால ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி அது அருந்ததியர் உள்ஒதுக்கீட கலைஞர் கொடுத்ததை ஆதரிச்சிட்டாரு. சரி, பத்து சதவீதம் மோடி கொடுத்தாரு, ராகுல் காந்தி ஆதரிச்சார். யாருக்கு போட்டாங்க? பிராமின், கயஸ்தா, பட்டேலு, இந்த அப்பர் காஸ்ட் பீப்புள் எல்லாம், ராஜ்புட்டு மோடிக்கு தானே போட்டாங்க. அப்ப கொடுத்த ஸ்டாலினுக்கு தானே போடுவாங்க. அதுவும் இப்ப சீமானுக்கு எதிராக நிற்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாலின் கன்சாலிடேட் பண்ணிடுவாரு. இது நாயுடு சமூக சகோதரர்கள், ஒக்காலிகா, லிங்காயற்று, இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியாரு, தேவாங்கர் செட்டியாரு, வம்சி சந்திரனுக்கு காஸ்ட்ங்கிறாங்க, தேவாங்கர் செட்டியாரு, அருந்ததியர்கள், வட இந்தியர்கள், பிறமொழி சமூக சகோதரர்கள் எல்லாத்தையும் ஸ்டாலின் கன்சாலிடேட் பண்ணிடுவாரு. இதுல நான் சீமான இதை சொல்றதுனால என்னோட கொள்கை என்னன்னு கேட்டா, நான் பதினேழு வயசுலே ராமச்சந்திரன் நாயுடு சீஃப் மினிஸ்டர் வரணும்னு சொன்னவன். என்னோட கொள்கை தேசிய கொள்கை தான். பட் என்ன நடக்கும் யாதுங்கிறத நம்ம கரெக்டா சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் அந்த விஷயங்களை சொல்றேன். இந்த கன்சால்டேஷனை மு க ஸ்டாலின் வந்து எங்க வரை கொண்டு போவாருன்னா இருபத்தி ஆறு வரை கொண்டு போவார். எடப்பாடி கோட்டை விட்டதுனால இந்த கன்சால்டேஷனை மு க ஸ்டாலின் இருபத்தி ஆறு கொண்டு போவாரு. இது prisoner of past micro details தெரியாத அரசியல் விமர்சகர்களுக்கும் பலருக்கு புரியல. அட்டுத்தனமா செய்தி போடக்கூடிய கடந்த காலத்தின் கைதிகளா போடக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் தெரியல. இது நான் நுணுக்கமா சொல்றேன். ஸ்டாலின் உள்ள ஐஏஎஸ் ஆபீசர்னாலும் சரி, ஸ்டாலின் உள்ள அந்த பெண் டீம்ல உள்ளவங்களாலும் சரி, இதை தெளிவா எடுத்து இந்த ஈரோடு கிழக்குல நாம கன்சாலிடேட் பண்ணக்கூடிய இந்த ஓட்டை இருபத்தாறுக்கும் கன்சாலிடேட் பண்ணிடணும். பிற மொழியாளர்களை கன்சாலிடேட் பண்ணிடும். நம்மளோட அனுகூல சத்துரு சீமான் வந்திருக்காரு, அனுகூல சத்துரு பயன்படுத்தி நாம இந்த வாக்காளர்களை கன்சாலிடேட் பண்ணிடணும். பக்காவா நுணுக்கமா ஸ்டாலின் இதை கன்சாலிடேட் பண்ணிடுவாரு. ஏற்கனவே விக்கிரவாண்டியில வந்து ராமதாஸை பயன்படுத்தி பிற சமூகத்தினரை கன்சாலிடேட் பண்ணி தான் ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட பிற சமூகங்கள் தரலாம் அபரிதமா ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. வன்னியர்லயும் ஒரு குறிப்பிட்ட அளவு போட்டாங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட வன்னியர்கள் பெருமளவு டாக்டர் ஐயாவுக்கு தான் போட்டாங்க. அதனாலதான் ஐம்பது பூத்துல டாக்டர் ஐயா லீட் பண்ணாரு. ஐம்பது பூத்துல டாக்டர் ஐயா லீட் பண்ண பிறகு வீர வன்னியர்கள் வந்து பணத்தை மீறி நின்ன பிறகு காசுக்கு ஓடுது அதுக்கு ஓடுதுன்னா சொல்லக்கூடாது. காசும் ஒரு ஃபேக்டர் தான், அது ஒரு பத்து பெர்சென்ட் முடிவு பண்ணும். இதை தாண்டி போலரைசேஷன் இருக்கு, இடைத்தேர்தல் நிக்கிறதுல ஒரு நன்மை இருக்கு. இந்த இடைத்தேர்தல நின்று அறுபத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்ததுல இவரு திமுக கழகத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் இருக்கு. வட தமிழகத்தில் உள்ள பிற சமூகங்கள் மத்தியில் ஒரு பெரிய பிளஸ் இருக்கு. களத்துல விட்டு ஓடாம நின்னார சீமானுங்கிறதுக்கு அவருக்கும் பெரிய பிளஸ் அங்க இருக்குது. இங்கேயும் சீமானை பயன்படுத்தி பிற மொழியாளர்களை ஸ்டாலின் வந்து கன்சால்டேட் பண்ணிடுவாரு. நான் குறிச்சு வச்சிடுங்க, கடந்த இடைத்தேர்தலில் லீட் பண்ண பிறமொழியாளர்கள் பூத்து, அது ரெண்டு பூத்து தான். தாமரையாளர் ரெட்டையில லீட் பண்ண பூத்துல இந்த இடம் உதயசூரியன் ஹெவி லீட் பண்ணோம், சந்தேகமே இல்ல. காங்கிரஸ் உங்களோட கூட்டணி இருக்கு, காங்கிரஸ் வட இந்தியர்கள் அதெல்லாம் ஆதரவு பெற்ற கட்சி தானே. அதுல உள்ள காங்கிரஸ் நிர்வாகிகளை வச்சு சீமான் வந்து இப்படி பேசுறாரு, திராவிடமா தமிழ் தேசியமான்னு சொல்றாரு, பெரியாருக்கு எதிராக பேசுறாரு. இதெல்லாம் வந்து திமுக தான் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்க முடியும், ப்ரொடெக்ஷனா இருக்க முடியும், காங்கிரஸ் இருக்குதுன்னு சொல்லி அவங்க அந்த ஓட்டை கன்சால்டேட் பண்ணுவாங்க. சோ கட்சிகளை நம்பி உள்ள ஓட்டு அல்ல, இஷ்யூ நம்பி தான் உள்ள ஓட்டு தான். எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா அந்த ஓட்டிங் பேட்டெல்லாம் மாறிட்டு விவரமான எம்எல்ஏக்களுக்கு தெரியும், அந்தந்த பகுதியில இருந்து அரசியல் பாக்குறவனுக்கு தெரியும். என்டையர்லி ஓட்டிங் பேட்டர்ன் தலைகளா மாறி போச்சுங்கிறது எல்லாத்துக்குமே இப்ப நல்லாவே தெரியும். அப்ப ஓட்டிங் பேட்டர்ன் மாறி போச்சு. ஓட்டிங் பேட்டர்ன் மாறி போன டைம்ல ரெட்டையில எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடினா சீமான் ஓட்டு கேட்க போறாரு, வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்கக்கூடிய ஒரு சீமான். சோ அவரு அந்த இடத்துக்குள்ள தமிழ் தேசிய அடையாளம், தமிழர் தலைவர்களின் அடையாளம், அந்த அந்த மாதிரிதான் அவர் போவாரு. அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன்ங்கிற சொல்லக்கூடியவர், விஸ்வநாத தாஸ், இவங்களுக்கெல்லாம் ஏன் பேர் இல்ல, இவங்களுக்கெல்லாம் ஏன் உரிய இடம் கிடைக்கலங்கிறதான் அவருக்கு இஷ்யூவா தான் எடுப்பாரு. அதுல இன்னும் பெரியார் இஷ்யூல வந்து எடப்பாடியும் வந்து ஸ்டாலின் கூட சேர்ந்துகிட்டாரு. இப்படி அருந்ததியர் இஷ்யூல எடப்பாடி ஸ்டாலின் கூட சேர்ந்துகிட்டாரோ அதே மாதிரி பெரியார் இஷ்யூலையும் எடப்பாடி ஸ்டாலின் கூட சேர்ந்துகிட்டாரு. அப்போ ஸ்டாலின் எடப்பாடி ரெண்டு பேரும் ஒன்னா வச்சுதான் சீமான் அடிப்பாரு. அப்போ ஸ்டாலினுக்கு போக்கஸ்லயும் அதிகாரத்துக்குள்ளேயும் கூட்டணி பலத்திலையும் எடப்பாடி காணாம போயிருவாரு. அப்ப எடப்பாடி எப்படி வீக்கன் பண்ணுங்கிற வித்த சீமானுக்கு தெரியும். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஆதவ் அர்ஜுன் அவர்களே, சுனில் கனகூலு அவர்களே, ஜான் ஆரோக்கியசாமி அவர்களே, எடப்பாடி பழனிசாமியை எப்படி அடிச்சு பலகீனப்படுத்தி எப்படி ஏற முடியும்னு சீமானுக்கு தெரியும். சீமான் இதெல்லாம் தெரியாதவர் இல்ல. ஒரு சில பத்திரிகையாளர்கள் சீமானை பற்றி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தெரியாதவங்கன்னு இருக்கலாம். இப்ப மணி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு. பழக்கருப்பையாக்கு தெரியாது, அட்டு பழக்கருப்பையாக்கு இது தெரியாது. அட்டு பழக்கருப்பையா இதை புரிஞ்சுக்கிடணும், அதான் சொல்ல வர்றேன். அட்டுத்தனமாட்டே பேசிட்டு இருக்க கூடாது. அல்லது நேர்ல வாங்க, இப்படி எடப்பாடி அடிச்சு சீமான் பலகீனப்படுவாரு, சீமான் போல்டான தலைவர், எடப்பாடி பயந்து ஒதுங்கிட்டாரு, பயந்து ஒதுங்கினதுல பறையர்கள் செங்குந்தர்கள் எல்லாம் வெறுக்கிறாங்க, என்னையா அந்த ஆளு இந்த தலைவர் பத்து புள்ளி அஞ்சு பயந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க, சீமான பாராட்டுறாங்கன்னு நான் சொல்றேன். நம்ம சர்வே போவோம், பாத்துடலாம், அது உண்மை நிலைமை புரிஞ்சுக்கலாம். சோ சீமான் இந்த இடத்துக்குள்ள அவருக்கு ஓட்டு இருக்கு, இவருக்கு ஓட்டுலாம் இருக்க முடியாது. பிரபாகரன், பெரியார், ஸ்டாலின், சீமான், திராவிடம், தமிழ் தேசியம், இதை மையமா வச்சு பிளஸ் பாஜக அடிப்பார். பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறது கேட்பாரு, கேட்காம இருக்க மாட்டாரு. பட்டேலுக்குள்ள புகழ் என் பாட்டன் வஉசி தியாகம் குறைஞ்சதா அப்படின்னு வஉசி கேட்பாரு. சோ இந்த இடம் நீங்க பத்திரிகையாளர் எழுதுற மாதிரி அதெல்லாம் இல்ல. சீமான் கன்ஷிராம், சீமான் நிதிஷ்குமார், உங்களோட கணக்கெல்லாம் தாண்டிய பெரிய போல்டான தலைவர், உங்க கணக்குகள் எல்லாம் தாண்டின போல்டான தலைவர். அது புரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு. சோ தன்னோட போல்ட்னஸை காட்டி, நான் பிரபாகரன் மகன், என்னால மத்திய அரசு மாநில அரசு ஏத்து நிற்க முடியும், பெரிய கூட்டணி பலம் கொண்ட மு க ஸ்டாலினை ஏத்து நிற்க முடியும்னு தன் லீடர்ஷிப்பை நிறுவாரு. ஏன் லீடர்ஷிப்பை நிறுவாருன்னா, ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டுக்குள்ள நடந்த உள்ளாட்சி தேர்தலில் சீமானுக்கு பலம் ஒரு சதவீதம் தான், நாம் தமிழர் பலம் ஒரு சதவீதம் தான். அவன் போயிட்டான் இவன் போயிட்டான்லாம் நோ இஷ்யூஸ், பலமே ஒரு சதவீதம், அடிப்படை கட்சி பலம். ஆனா சீமான் தன் பிரச்சாரத்துல அது ஆறு புள்ளி மூணு மூணு சதவீதம் ஆக்குனாரு. மு க ஸ்டாலின் அவர்களுடைய பழனிக்குமார் மூலமா பாத்தீங்களா தமிழகத்தின் தமிழ் தேசியத்தின் மரியாதையை வெறும் ஒரு பர்சன்ட் தான் அசிங்கப்படுத்தினாரு. தப்பு இல்ல, உண்மைதானே, அதை அசிங்கப்படுத்துறாரு, அதை செய்யத்தானே செய்வாங்க, பண்ணினாரு. அப்ப அதுல ராஜீவ் காந்தி மனுஷ புத்திரன் ஐயோ சீமான் போயிட்டாரு சீமான் போயிட்டாருன்னு வானத்துக்கும் பூமியும் தவ்வி குதிச்சாங்க. நான் சொன்னேன் இல்லங்க, சீமானுக்கு ஓட்டுங்கிறது அவருக்கு பிரச்சாரம், லீடர்ஷிப், தில்லான ஒரு லீடரா நிக்கிறதுனால உள்ள இது, கட்சி அமைப்பு வச்சு அவருக்கு இது இல்ல, ஆம் ஆத்மி மாதிரி லீடர்ஷிப் வச்சு உள்ள இது. பஞ்சாப்ல மூணு சதவீதம் எடுத்த உள்ளாட்சியில எடுத்த ஆம் ஆத்மி நாற்பது சதவீதம் அசம்பிளில எடுக்கிறாங்க, நீங்க அதை புரிஞ்சுக்கிடுங்கிறத நான் சொன்னேன். அவங்க கேட்கல, சீமான் முடிஞ்சு போனாப்புலன்னு மனுஷ புத்திரன், வானத்துக்கும் பூமிக்கும் மனுஷ புத்திரன், இவரு ராஜீவ் காந்தி வானத்துக்கும் பூ பூமிக்கும் நின்னாங்க. என்ன ஆச்சு? சீமான் வந்து ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்தாரு. இதே இடத்துல முப்பது சதவீத வாக்கு பலன் கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாம காசுக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்து செங்கோட்டை அண்ணா திண்டுக்கல் மாதிரி எல்லாம் பெரிய பிரச்சாரம் பண்ணி அஞ்சு சதவீத வாக்கு இழந்துட்டாப்புல. சீமான் தன் லீடர்ஷிப்பால அஞ்சு சதவீத வாக்க உயர்ந்துட்டாங்க. இது நான் சொல்லி சொல்லி எந்த பத்திரிகையும் எழுதல, எந்த எந்த ஊடகமும் இதை சொல்லல, நான் சொல்றது உண்மை. நீ கேட்டா அவன் நாடாரு நாடாரு சொல்றான்ல, உண்மையை சொல்றேன்யா, அதை பாரு பாருங்க பல கருப்பையா. அப்ப நீங்க இதை துவேஷத்துல பண்றீங்கன்னு உங்க மேலாம் குற்றச்சாட்டு வைக்கலாமா? சோ இது உண்மை. அப்போ இதே உண்மை, இதே இது அடுத்த கட்டமும் எடப்பாடி நின்னா நடந்துரும். எடப்பாடிக்கு மேல அஞ்சு சதவீதம் லீடர்ஷிப்ல குறைஞ்சி சீமானுக்கு அஞ்சு சதவீதம் லீடர்ஷிப்ல கூட்டிட்டுன்னா எடப்பாடி கதி என்ன ஆகும்? அப்ப அவரு டெபாசிட் பேருன்னு பயந்து ஒதுங்கிட்டாரு. அப்ப டெபாசிட் பேருன்னு பயந்து ஒதுங்கின எடப்பாடி பழனிசாமி லீடரா, வெற்றியோ தோல்வியோ களத்துல நிப்பான்னு நிக்கிற சீமான் லீடரா?
சீமான்
சீமான் தான் லீடர். ஒரு சதவீதம் உள்ள கட்சியில நின்று எட்டு புள்ளி மூணு சதவீதம் அவரோட பிரச்சாரத்துல வந்துட்டாரு, களத்துக்குள்ள நிக்கிறாரு. எவ்வளவு வருது என்ன வருதுங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் சீமான் தான் ஒரு லீடர். எடப்பாடி பழனிசாமி மாதிரி பயந்து ஓடக்கூடியவன் அல்ல. தினகரனும் கமலஹாசனும் பயந்து ஓடுறதுனாலதான் அவங்கள மீறி நான் இன்னைக்கு எட்டு சதவீதத்துக்கு வந்துட்டேன். எடப்பாடி ஓடிட்டாரு, அவரையும் பலகீனப்படுத்தி நான் பெரிய அளவுக்கு வருவேன்னு வருவாரு. அடுத்தால என்டிஏ ஓட்டு தமிழகத்துல பதினெட்டு சதவீத வாக்கு இருக்குது. அது அண்ணாமலை ஒரு தேசிய குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதே ரெண்டு தடவை பிரச்சாரத்துல சொன்னாரு. அவரு நின்றுக்கணும், நிற்கக்கூடிய தகுதியான தலைவர் தான். அந்த பதினெட்டு சதவீதம் வர்றதுக்கே நாலு சதவீதம் அண்ணாமலைக்கு ஓட்டு தான். அண்ணாமலை இல்லைன்னா பதினெட்டு சதவீதம் வந்திருக்காது. சீமானே பன்னெண்டு சதவீதம் போயிருப்பாரு. சீமானுக்கு இந்த நுணுக்கமும் தெரியும். இந்த ஓட்டும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு வந்த ஓட்டு தான். இந்த ஓட்டு தமிழகம் முழுவதும் சீமான் தான் நிற்கிறாரியா. இது தமிழிசை போன்றவர்களோட குறுக்கு சால் ஓட்டுறதுனாலையும் இந்த மாதிரி கருப்பு ஆடுகளால நிக்க கூட முடியல, கட்சியை காலி பண்றாங்க. அப்ப நம்ம ஹீரோவா நிற்கக்கூடிய சீமான் பக்கம் நிற்குங்கிற அடிப்படையில தான் போவாங்க. அதுலயும் ஹீரோவா நின்னுதான் சீமான் தன் வாக்கு வலிமையை தமிழகம் முழுவதும் ஏத்துவாரு. இதுதான் சீமானுக்கு வியூகம். இது தெரியாம அதிமுக வாக்கு, பாஜக வாக்கு, எங்கய்யா ஓட்டிங் பேட்டர்ன் எல்லாம் மாறி போயிட்டு பறையர் தேவேந்திர குல வேளாளர் எல்லாம் அதிமுக இன்னும் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ரெட்டலைய வச்சு அவங்கள ஏமாத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? எல்லா பேட்டர்னும் மாறியே போயிடுச்சு. அதைத்தான் புரிஞ்சுக்கணும். இது சீமான் அதை தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. பெரிய ஒரு ஷார்ப்பான பிரெயின், ஷார்ப் எஜ் பிரெயின் பொலிட்டிஷியன். தன் லீடர்ஷிப்ல இருபத்தி ஆறுல எட்ட பதினாறு ஆக்கிறதுக்குள்ள களத்தை தான் இங்க ஆடுவாரு. பொறுத்திருந்து பாருங்க. அவருடைய ஒவ்வொரு இஷ்யூவும் ஈட்டியா வந்து விழும். கமல்ஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தின மாதிரி அதிமுகவையும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தி ஆறுல பலகீனப்படுத்துறதுக்கு இந்த களத்தை அருமையா சீமான் பயன்படுத்துவாரு. இதெல்லாம் கடவுள் அருளால தமிழிசை செய்யக்கூடிய தப்பு, எடப்பாடி செய்யக்கூடிய தப்பு, கமல்ஹாசன் தினகரன் பண்ணக்கூடிய தப்பு, இதெல்லாம் கடவுள் அருளால சீமானு கிடைக்குது. ராமானுஜர் சொல்லுவாரு, பசியப்ப சமூகங்கள், ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், தங்கள் குரலை எதிரொலிக்காத சமூகங்கள், அதாவது சீமான் வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கெல்லாம் பாடுபடுறாருல, இவங்களுக்கு கடவுளின் ஆசி இருக்குன்னு சொல்றாரு. சீமானு கடவுளின் ஆசி இருக்கனாலதான் எடப்பாடி ஒதுங்கிட்டாரு. தமிழிசை அம்மையார் போன்றவங்க என்டியும் காலி பண்ணக்கூடிய அளவுக்கு அண்ணாமலையை நிக்காத அளவுக்கு பண்ணிட்டாரு. இதை பயன்படுத்தி தான் லீடர், தான் பிரபாகரன் மகன்னு அதை சீமான் பெரிய இமேஜ இருநூத்தி பத்து நாலு தொகுதியிலும் கொண்டு வந்து பெரிய அளவுல சாதிப்பாரு. அது இருபத்தி ஆறுக்கான உரத்தை சூப்பரா போட்டு சீமான் பக்காவா வளருவாரு. அதை தெளிவா தன்னோட பிரச்சாரத்துல பயன்படுத்தி விடுவாரு. பொறுத்திருந்து பாருங்க.
சார் ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் சரி, இந்த இடைத்தேர்தலையும் வந்து சீமான் அவர்களோட வளர்ச்சியும் அவர் என்னென்ன விஷயங்களையும் ஸ்ட்ராங்கா பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்க பார்ப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.